சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கையை மாற்றமைக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சாலே போதும், உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் நிகழ இருக்குன்னு சொல்லலாம். வணக்கம் நண்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், அது மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களை தரக்கூடிய பரிகார முறைகள் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே சிம்ம ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். சிம்ம ராசி சிங்கத்துக்கே உரிய கர்ஜனுங்கிறது இந்த ராசிக்காரங்கிட்ட இயல்பிலே அமைஞ்சதுன்னு சொல்லலாம். சிங்கத்துக்கு பசி எடுத்தா மட்டும்தான் மற்ற மிருகங்களை வேட்டையாடும், மற்ற நேரங்கள்ல எல்லாமே இது வேட்டையாடுறதுன்னு சொல்லலாம். அந்த மாதிரிதான் சிம்மராசி அன்பர்கள் அவசியம் கருதி இருந்தா மட்டும்தான் ரொம்ப வேகமா செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. எதை பத்தியும் இவங்க கவலைப்பட்டுட்டு இருக்க மாட்டாங்க. பெரும்பாலுமே எந்த ஒரு விஷயம் தான் வாழ்க்கைக்கு தேவையோ அதை மட்டும் யோசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். நினைக்கிறது எல்லாமே பெரும்பாலும் இவங்க பொறுத்த வரைக்குமே ஒரு உயர்வான சிந்தனையா தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். சிம்மராசிக்காரர்கள் எந்த சூழ்நிலையா இருந்தாலும் தனித்து செயல்படக்கூடிய தன்மை கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க சுதந்திரத்துல மத்தவங்க தலையிட்டு அது அவங்களுக்கு பிடிக்காது. சிங்க விலங்குகளோட அரசனா இருக்கிற மாதிரி சிம்மராசிக்காரங்க எப்போதுமே ஒரு தலைவனாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னே சொல்லலாம். சிம்மராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா மகம் 1 2 3 4 பாதம், பூரம் 1 2 3 4 பாதம், உத்திரம் 1ஆம் பாதம். இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை சொல்லலாங்க. சிம்ம ராசின்னு சொல்லக்கூடியது ஒரு ஸ்தர ராசி. பெரும்பாலுமே இவங்களுக்கு உழைப்பு தான் அதிகாரம்னு சொல்லலாம். எங்க இருந்தாலுமே உங்களுக்கு ஒரு மற்றவங்களை வேலை வாங்கக்கூடிய ஒரு அதிகார பதவி யோகங்கிறது கண்டிப்பா உண்டுன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே நீங்க படிச்ச படிப்புக்கு செய்யற வேலைக்கு சம்மதம் இருக்காதுதான். ஆனாலுமே ஒரு உயர்வான நிலையை அடையக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த சிம்மராசி அன்பர்கள் தாங்க. சிம்ம ராசிக்காரங்க நட உடை பாவனையில எப்போதுமே ஒரு கம்பீரம் நிறைஞ்சிருக்கும். பாக்குறதுக்கு ஆக்ரோஷமா இருப்பாங்க. அருகில நெருங்க பயப்படுற மாதிரிதான் உங்களுடைய வார்த்தையும் கோப கண்ணல் வீசுறதா இருக்கதான் செய்யும். ஆனா நெருங்கி பழகுனா ரோஜா மலரை விட மென்மையான குணம் மனம் கொண்டவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். பார்த்து பழகுனா ரோஜாவில் இருக்கக்கூடிய முள் குத்தாம மலர் பறிக்கிற மாதிரிதான் இவங்க கிட்ட உதவி பெற முடியும்னு சொல்லலாம். சிங்கம் தன்னோட எல்லையில வேறு சிங்கத்தை தலைமை பதவிக்கு அனுமதிக்காது. மீறினா சண்டையிட்டு பெரிய பாதகத்தை ஏற்படுத்திடும். அந்த மாதிரிதான் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். இவங்களுடைய சுதந்திரத்துல மத்தவங்க தலையிட விரும்புறதில்ல. பெரும்பாலுமே இவங்க கிட்ட நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இவங்க செய்யக்கூடிய சின்ன சின்ன செயலுக்கு நீங்க பாராட்டு செஞ்சா போதும். அதே மாதிரி முழுமையான அன்பு செலுத்தினா போதும். உங்களுடைய அன்புக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்களா இவங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம்.
குடும்ப வாழ்க்கை, பொருளாதார நிலைன்னு எது எடுத்துக்கிட்டாலுமே சிம்ம ராசி அன்பர்களால சிறப்பாக செயல்பட முடியும்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய விஷயங்கள் பொறுத்த வரைக்குமே நிதர்சனமான உண்மை எதுங்கிறத தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க. ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டா அது சமுதாயத்துக்கு பயனுள்ள வகையில இருக்குமான்னு யோசிக்கக்கூடியவங்களும் ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்க தான். பெரும்பாலும் உங்க வாழ்க்கையில எல்லாமே சிறப்பாமையும். தொடர்ந்து பல்வேறு பிரச்சனை இருக்குதுன்னா சூரியன் வலுவிழந்திருந்தாதான் உங்க வாழ்க்கையில பல மாற்றம் நடக்கும்னு சொல்லலாம். ஏன்னா உங்க ராசி அதிபதி அவர் தான். அதனால நீங்க சூரிய வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். சூரியனார் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யறது இந்த நேரத்துல நல்ல பலன் தான். அதே மாதிரி செவ்வாய் வலுவிழந்து இருந்தா சஷ்டி அன்னைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய போராட்டங்கள்ங்கிறது சிரமமா குறையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கடன் பிரச்சனை அவதிப்படக்கூடியவங்களா இருந்தா சிம்மராசினர்கள் 9 பௌர்ணமி நாட்கள் தொடர்ந்து நீங்க குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யறப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். விசேஷ சக்தி என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க அக்னி தலங்களுக்கு போய் வழிபாடு செய்யறது நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். அப்படி ஒரு சிறப்பு மிக்க தலன்னு பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையில குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த அருணாச்சலேஸ்வரரை நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்யறது சிம்மராசி அன்பர்களுக்கு சிறந்த பலன் தான். முன்னோரை நினைச்சு ஜோதி வழிபாடு செய்யறதும் உங்க வாழ்க்கையில ஏற்றமான பலனை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி ரொம்ப முக்கியமான பரிகாரங்கள் ஒன்று, ஞாயிற்றுக்கிழமைகள்ல பசுமாடுகளுக்கு கொஞ்சம் ஊற வச்ச கோதுமை வெல்லம் கலந்து சாப்பிட கொடுக்கறது சூரியனுக்கு ஒரு சிறந்த பரிகாரம் தான். ஜாதகத்துல சூரியன் பாதகமான நிலையில இருந்தா 48 நாட்கள் இல்லைன்னா ஒரு மண்டலம் கொஞ்சம் சின்னதா ஒரு வெள்ளத்தை ஓடுற ஆற்று நீர்ல கரைக்கிறதால உங்க தோஷம் கரைக்கிறது ஐதீகம். தினமுமே ஞாயிற்றுக்கிழமை மட்டுமாவது கோவில்களுக்கு போய் நீங்க அரச மரத்துல ஒரு சில துளிகள் பசும்பால் கலந்த நீரை அந்த மரத்தோட வேருக்கு நீங்க ஊத்தி வழிபாடு செய்யறப்ப நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது சிம்ம ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா கொஞ்சம் இந்த நேரம் நீங்க சிக்கனத்தை கடைபிடிச்சாகணும். தற்காலிக பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் முயற்சி செஞ்சீங்கன்னா வேலையில முழு ஈடுபாடு காட்டுனீங்கன்னா பணி நிரந்தரம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி வீடு வாகனம் யோகம் உண்டாகக்கூடிய நேரம். பூர்வீக சொத்து தொடர்பான சர்ச்சையில இருந்தவங்களுக்கு கூட இந்த நேரம் சகோதர சகோதரர்களுடைய ஆதரவு கிடைக்கிறதால மகிழ்ச்சி உண்டு பண்ணணும். சிலர் குடும்பத்தோட வெளிநாட்டுக்கு இடம்பெயரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் வாய்ப்பு பிரகாசமா அமையும். லாபகரமா இருக்கக்கூடிய நேரம். அதே சமயம் குடும்ப சுமை கொஞ்சம் கூடி வரணும்னு சொல்லலாம். ஏன்னா வீட்டில் இருக்கக்கூடியவங்களுடைய தேவை கொஞ்சம் இந்த நேரம் அதிகமா இருக்குது. வரவை விட செலவு கொஞ்சம் அதிகம் தான். அதனால ஆடம்பர செலவுகளை முடிஞ்ச வரைக்குமே குறைச்சிக்க பாருங்க. செலவு வகைகளை திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. பொருளாதார சிக்கல்ங்கிறது இந்த நேரத்துல அதிகப்படியா இல்லை. அதுல இருந்து உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். ஆரோக்கிய விஷயத்துல நல்ல மாற்றம் காத்திருக்குது. குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே நிறைய மனஸ்தாபங்களை சந்திச்சவங்களுக்கு இந்த நேரம் சீரும் சிறப்புமான நல்ல பலன் கிடைக்கும். ஆனா தேவையில்லாத வாக்குவாதங்களை நீங்க இந்த நேரம் தவிர்க்கிறது நல்லது. தடித்த வார்த்தைகளை பயன்படுத்துறது நீங்க தவிர்த்துட்டாலே இந்த நேரம் சிறப்பா இருக்குது. இந்த நேரம் எல்லாரையுமே அனுசரிச்சு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுலயுமே பெண்களா இருக்கக்கூடியவங்க இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட கொஞ்சம் தன்மை நடந்துக்க பாருங்க. கோபங்கிறது இந்த நேரத்துல உங்களுக்கு அதிகமா இருக்கக்கூடிய நேரம் தான். அதனால கோபத்தை கட்டுப்படுத்துறது நல்லது. இதனால நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். அதே மாதிரி அரசு வழியில செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமா சிவ வழிபாடுகளை இந்த நேரத்துல நீங்க செஞ்சுட்டு வருது ஒரு நல்ல பலன் உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய நேரமா சிம்ம ராசி அன்பர்களுக்கு அமைன்னு சொல்லலாம். தொடர்ந்து குழந்தைகளோட நிலையில இந்த நேரம் கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. அவங்களுடைய கல்வி நிலையில இந்த நேரம் நீங்க முழு கவனம் செலுத்தி ஆகணும். தொடர்ந்து இந்த நேரம் முயற்சி கொடுக்கறதன் மூலமா நல்ல பலன், நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க நினைக்கிறது நடக்கக்கூடிய வாரம் தான். அதனால நேர்மறை சிந்தனை ரொம்ப முக்கியம். நீண்ட நாட்களா கிடப்பில் போட்டு வச்சிருந்த வேலை எல்லாமே தொடர்ந்து நீங்க செய்ய போறீங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை இந்த நேரம் சாதகமா முடியும். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு போயிட்டு இருந்த பல விஷயங்கள் இந்த நேரம் சாதகமான ஒரு அமைப்பு உண்டாகி இருக்குது. இந்த நேரத்துல நீங்க செய்யக்கூடிய முயற்சிக்கு தகுந்த பலன் கிடைக்கும். கைக்கு வர வேண்டிய பண வருமானம் வந்து சேரும். மன நிம்மதி உண்டாகும். முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆர்வம் செலுத்த போறீங்க. கல்வியில இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். வண்டி வாகனம் ஓட்டக்கூடியவங்களா இருந்தா மட்டும் கொஞ்சம் கவனமா இந்த நேரம் நடந்துக்க பாருங்க. முதியவங்களா இருந்தா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் வெளியில அதிக நேரம் அலைச்சல் எடுத்துக்கிறத தவிர்க்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்க முதியவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவி செய்யறது, அவங்களுடைய ஆசைகளை பெற்றுட்டு வர்றது ஒரு நல்ல பலன் உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அஷ்டமத்துல இருந்த ராசநாதன் அங்கிருந்து விலகி உங்களுக்கு 9ஆம் இடத்துல உச்சநிலை அடையிறது நல்ல அமைப்பு தான். 9ஆம் இடம் அவருக்கு உயர்வுள்ள இடம் இல்லை நான் சொன்னா கூட அஷ்டமத்திலிருந்து விலகி இருக்கிறதால உங்களுக்கு துன்பங்கிறது குறையக்கூடிய நேரம். தன குடும்ப அதிபதி 8ஆம் இடத்துல இருந்தாலும் நீச்ச பங்கு பெற்று சுக்கிரனோட இணைஞ்சிருக்கிறார். நல்ல விதமான செயல் நடக்கும். வியாபார விருத்தி அடையும். புதிய வாகனம் வாங்கி பயனடையக்கூடிய யோகம் இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. பொருளாதாரத்துல கண்டிப்பா நிறைவு தான். முயற்சிக்கேற்ற பலன் உண்டு. இந்த நேரம் உங்க மேல மதிப்பு மரியாதை உயர்ந்து வரும்னு சொல்லலாம். அதே சமயம் கவனமா இருக்கணும்னு பாத்தீங்கன்னா கண்டக சனியோட ஆதிக்கம் இன்னும் கொஞ்சம் குறையல. அதோட அஷ்டமத்துல ராகுவும் தன குடும்ப இடத்துல கேதுவும் இருந்து ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. குடும்ப உறவு வகையில ரொம்ப கவனமா இருக்க பாருங்க. ஏற்கனவே குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே மன ரீதியான ஒரு சின்ன சின்ன போராட்டங்கிறது இல்லாம இல்லை. இந்த நேரம் வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். நீங்களே வார்த்தை கொடுத்து சிக்கலை வர வச்சுக்காதீங்க. ராசிக்கு 12ல செவ்வாய் நீச்சம் பெற்று இருக்கிறதால எதையும் இந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கும். காரிய தடை உண்டாகிறது, திட்டமிட்டு செய்ய முடியாத நிலைமை உண்டாகிறது ஏற்படலாம். அனுபவம் சொல்லக்கூடிய ஆலோசனை, வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டு செயல்பட்டீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் தான். சகோதர உதவிங்கிறது இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுல கிடைக்க வாய்ப்பு இல்லை. இந்த நேரம் உங்க மேல தேவையில்லாத பழியை போடக்கூடிய நபர்கள் அதிகமா இருப்பாங்க. கொஞ்சம் எதிரி தொல்லை உண்டுதான். தொடர்ந்து நீங்க இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே பைரவர் வழிபாடு செய்யறது, சிவ ஆலயத்துல போய் வழிபாடு செய்யறது நல்லது. ரொம்ப முக்கியமா தினமுமே சூரிய உதய காலத்துல சூரிய பகவானை நீங்க தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். அதிகாலை சூரிய வழிபாடுங்கிறது பெரும்பாலும் சிம்மராசி அன்பர்களுக்கு பல சங்கடம் நீக்கக்கூடிய ஒரு வழிபாடு. இதை தொடர்ந்து நீங்க முயற்சி செய்ய பாருங்க, நிச்சயம் நல்ல பலன் தான். நட்சத்திர ரீதியா எடுத்துக்கிட்டீங்கன்னா மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு பார்வை இருக்கிறதால வருமான வாய்ப்புகளை பொறுத்த வரைக்குமே சிறப்பா இருக்குது. இந்த நேரம் ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும். எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழம்பியிருந்த மனம் தெளிவடையும். குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். வியாபாரம் தொழில் பொறுத்த வரைக்குமே முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு தான். வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க பேச்சுல தன்மை கொண்டு வர பாருங்க. இது சாதகமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
இது வரைக்குமே கொடுத்து வாக்கை காப்பாத்திருக்க முடியாது, படாத பாடுபட்டிருப்பீங்க. இனி கொடுக்கக்கூடிய வாக்குகளை காப்பாற்றுவீங்க. அதனால மதிப்பு மரியாதை உயர்ந்து வரும். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துல சந்திரிக்கக்கூடிய சூரியன் இந்த நாட்களை பொறுத்த வரைக்குமே உச்சமடைகிறதால தொடக்கூடிய காரியம் எல்லாமே வெற்றியாகும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஆக மொத்தம் செல்வாக்கு உயர்ந்து வரும். எடுக்கக்கூடிய செயல்களை தட தாமதம் இல்லை. குடும்ப வாழ்க்கையில இந்த நேரம் ஒரு சின்ன சின்ன சிக்கல் ஏற்பட்ட பின்னாடி தான் நிவர்த்தி ஆகும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே தன்மையை நடந்துக்கிறது நல்லது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு 8ல மறைந்த புதனால கொஞ்சம் ஏற்றம் உண்டாகக்கூடிய நேரம். எடுக்கக்கூடிய முயற்சிகள் அடுத்தடுத்து வெற்றியாகும். படிப்படியான முன்னேற்றம். வியாபார ரீதியா நிறைய ஒப்பந்தம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கேட்டிருந்த இடத்துல இருந்து பணம் வரக்கூடிய நேரம். ராசிநாதன் இந்த நேரம் திங்கட்கிழமை உச்சமடைஞ்சிருக்கிறதால தொடர்ந்து உங்களுக்கு ஒவ்வொரு நாட்களுமே சங்கடங்கிறது படிப்படியாக விலகக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.